ஆமாம், ஃப்ரீயாக உட்காந்துரு.
இல்லை இல்லை, இருக்கட்டும், பரவாயில்ல. ஆ, ஒன்றும் பிரச்சனை
السلام عليكم ورحمة الله وبركاته.
இல்லை.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه وأتباعه وأزواجه أجمعين. சங்கிக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே,
மூணு பேஜ் போட்டாச்சு.
கண்ணியத்திற்குரிய இந்த வட்டாரத்தின் ஜமாத்தார்களே, மணமக்களை வாழ்த்த வந்திருக்கும் அருமை சகோதர சகோதரிகளே,
போடல, போடணும் மேலே போட வேண்டாம். ஒரு பேஜ் திரும்ப நடத்தி பேர் பிரசாதம் மட்டும் உங்கள் பேர் போடணும்.
மணமக்கள் முகம்மது அஸ்ஹருத்தீன் மற்றும் ஆப்ரின் ரோஷன்.
பிரசாதம் நான் போடுறேன். ஸ்டாப். சாட்சி நான் ஒன்று போடுறேன்,
அஸ்ஹருத்தீன் என்ற அஜாருத்தீன். அஸ்ஹருத்தீன் என்றால் மார்க்கத்திலே தூய்மையானவர் என்று பொருள்.
முடிச்சுட்டு போடுறேன்.
அஸ்ஹருத்தீன் என்பதை நடைமுறையிலே அஜாருத்தீன் என்று சொல்கிறார்கள். ஆப்ரின் ரோஷன், ஆப்ரின் என்றால் சூரியன், ரோஷன் என்றால் வெளிச்சம், சூரியனின் வெளிச்சம். அத மாதிரியே இந்த மணமக்களின் வாழ்க்கை எப்போதும் வெளிச்சமாக இருக்கட்டுமாக. அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை கொடுப்பானாக. குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. மணமக்களை நீங்கள் உங்களுடைய மணமகளுக்கு மகரை கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நடைமுறையிலே பெரியோர்கள் சகோதரர்கள் மகரை வாங்கி ஒப்படைப்பார்கள், அது ஒரு நடைமுறை. ஆனால் அல்லாஹ் சொல்றான், மணமகனே நீ கொடு என்று சொல்கிறான். வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. அப்ப மணமகன் மணமகள் கையில் மகரை ஒப்படைப்பதுதான் அல்லாஹ் சொல்கின்ற சுன்னத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், மார்க்க சட்டத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மணமகனுடைய கழுத்தை ரோஜா மாலை அலங்கரிக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய பரக்கத்தான ஒரு சுன்னத்தாகும். ரெண்டு வகையான சுன்னத்து அதிலே இருக்கிறது. காலப்போக்கிலே நமது ஊரிலே மணமகன் மாலை அணிவது தவிர்க்கப்படுகிறது. இது மார்க்கத்தை அறியாமல் இருக்கின்ற விஷயமாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விஷயம் எனக்கு பிரியமானது. ஒன்று திருமணம், மற்றொன்று நறுமணம், மூன்றாவது அதிகமாக தொழுகுவது, அந்த தொழுகையில் கண் குளிர்ச்சியை பெறுவது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த ஹதீஸிலே நாம் தெரிகிறோம், நறுமணம் என்பது நம்முடைய உயிரினும் மேலான கண்மணி கருவிழி கல்பு கனி ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமானது. திருமணத்தில் அந்த நறுமணத்தை ரசூலுல்லாஹ்வுடைய பிரியத்திற்கு தோதுவாக மணமக்கள் அணிந்து மேலும் தங்களுடைய திருமணம் நறுமணமாக வாழ்க்கை பூராவும் வீச வேண்டும் என்பது நமது முன்னோர்களுடைய ஏற்பாடாகும். ரசூலுல்லாஹ்வுக்கு நறுமணம் மிக விருப்பமானது என்பதனால் அந்த நறுமணம் பத்தி, சாம்பிராணி அல்லது அத்தர் அல்லது மலர்கள் எதிலிருந்து நறுமணம் வந்தாலும் அது சுன்னத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக ரோஜாவுக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கிறது என்றால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லம்மா ரஜஅத்து மினல் மிஅராஜி கதரத் இர்தி அலல் அர்தி ஃபநபதத் வர்துல் அஹ்மர். நான் மேராஜிலிருந்து திரும்பும் போது என்னுடைய வியர்வை துளி தரையில பட்டது, அதிலிருந்து முளைத்ததுதான் ரோஜா மலர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே என்னுடைய உடலிலே வீசுகின்ற நறுமணத்தை யார் முகர விரும்புகின்றீர்களோ அவர்கள் ரோஜா பூவை முகர்ந்து பாருங்கள், அதில் வீசுகின்ற அந்த நறுமணம் என்னுடைய உடலில் வீசுகின்ற நறுமணம் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப திருமணத்தில் எம்பெருமானாருடைய அந்த வாடை வீசுகிறது ரோஜா மலர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் விட்டு செல்கின்ற பொருட்கள் இன்னமும் உலகத்தில் உள்ளன. ஒன்று குர்ஆன், மற்றொன்று அவர்களுடைய குடும்பத்தார்கள், மூன்றாவது அவர்களுடைய ஹதீஸ் பொன்மொழிகள், நாலாவது இந்த ரோஜா மலர். இந்த ஹதீஸ் ரூஹுல் பயானிலே வருகிறது. எனவே நாம் நம்மால் அறியாமையின் காரணமாக தவிர்க்கப்பட்டு வருகின்ற இந்த மாலைகளை மணமக்கள் போட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்திற்கு நாம் ஹயாத்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் தமஸ்ஸக பி சுன்னதி இந்த ஃபசாதி உம்மதி ஃபலஹு அஜ்ரு மியத்தி ஷஹீத். என்னுடைய உம்மத்துமார்கள் குழப்பமாக இருக்கின்ற நேரத்தில் என்னுடைய சுன்னத்தை எவர் பின்பற்றுவாரோ அவருக்கு நூறு சுஹதாக்களுடைய நூறு தியாகிகளுடைய, அதாவது தியாகிகள்னா என்ன, மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை துச்சமாக குதித்து போர்க்களத்திலே அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்வது, அப்படிப்பட்ட ஷஹீதுகளுடைய நூறு ஷஹீதுகளுடைய நன்மை கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் ஒரு குழப்பமான காலத்தில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் மாலையை அணிந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நறுமணத்தை பெற வேண்டும் என்ற அந்த சுன்னத்தை பின்பற்றும் போது நமக்கு நூறு சுஹதாக்களுடைய நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஒரு ஹதீஸை சொல்லி முடிக்கிறேன்.
இந்த மாலை மற்றும் அத்தர் இது போன்ற விஷயத்தில் நறுமணம் எங்கிருந்து வருகிறது நமக்கெல்லாம் புரியாது. நம்ம மலர்ல இருந்து வருது அப்படின்னு மாத்திரம் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மலருக்கு எங்கிருந்து நறுமணம் வருகிறது என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். மிஷ்காத்து ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. அதாவது நறுமணம் என்பது சுவனத்திலிருந்து வருகிறது. எனவே யாராவது உங்களுக்கு நறுமணத்தை தந்தால் நீங்கள் அதை வாங்க மறுக்காதீர்கள். ஹரஜர் ரைஹானு மினல் ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நறுமணம் என்பது சொர்க்கத்திலிருந்து வருகிறது. வஇன்னஹு லா யுரத்து, யாராவது உங்களுக்கு அதை ஹதியா செய்தால், அன்பளிப்பு செய்தால் நறுமணத்தை நீங்கள் மறுக்காதீர்கள். அந்த நறுமணம் எந்த பொருளிலிருந்து வந்தாலும் சரி, மாலையிலிருந்து வந்தாலும் சரி, அத்தரிலிருந்து வந்தாலும் சரி. அப்ப இந்த மலர்களில் அத்தர்களில், அத்தரை எங்கிருந்து வருது? மலர்களிலிருந்து அத்தரை தயாரிக்கிறான். அப்ப மலர்களுக்கு நறுமணம் எங்கிருந்து வருகிறது என்பது நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் நம் உயிரின மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எங்கிருந்து புறப்பட்டு வருகிறது என்பதை கண்ணால் பார்த்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய கண்கள் அப்படி சொர்க்கத்து வரை போகுமா? சொர்க்கம் என்பது ஏழு வானத்திற்கு மேலே இருக்கிறது. அந்த ஏழு வானத்திற்கு மேலே இருக்கின்ற சொர்க்கத்திலிருந்து நறுமணம் புறப்பட்டு மலர்கள் வந்து வீற்றிருக்கின்றன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவித்து தரும்போது அவர்களுடைய சிறப்பைத்தான் நாம் என்னவென்று சொல்வது. எனவே கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த மணமக்கள் நறுமணத்தோடு மாலைகளோடு திருமணத்தை பெறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறார்கள். என்னுடைய உம்மத்து குழப்பமாக இருக்கின்ற நேரத்தில் சுன்னத்தை பின்பற்றுவதற்கு நூறு சுஹதாக்களுடைய சவாபு கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்வதை போல் இந்த மணமகனுக்கு கிடைத்திருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த மணமக்களுடைய வாழ்க்கை பூராவும் அதிகம் அதிகமான நன்மைகளும் சாலிகான மக்கள் அதிகமாக கிடைப்பதற்கும் ஹலாலான பொருளாதாரம் அதிகமாக கிடைப்பதற்கும் மணமக்களுடைய வாழ்க்கை நீண்ட ஆயுள் பெற்று பெருமானார் அவர்களுடைய பரக்கத்தை பெற்று இது நீண்ட ஆயுள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உங்களுடைய வாழ்த்துக்களோடு சேர்ந்து என்னுடைய வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.